ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் தனித்தனி சுக துக்கங்கள் நிறைஞ்சுதான் இருக்கும். அவங்கவுங்க செஞ்சதுக்கான பாவ பலனை அனுபவிச்சுட்டே தான் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிற குடும்பத்துக்குள்ள புகுந்து அந்த குடும்ப வாழ்க்கைய அழிச்சு அதுல வாழக்கூடிய நபர்கள் என்ன மாதிரியான பாவத்தை சேர்க்கிறாங்க, அவங்களுடைய இறுதி நிலை எப்படி இருக்கும்? இந்த கேள்விக்கான பதிலும் அது மட்டுமில்லாம நம்மள சில பேர் குழந்தைய பெத்துக்கிறத பாரமா நினைச்சு பெத்துக்காமையே தங்களுடைய வாழ்க்கைய முடிச்சுக்கணும்னு நினைப்பாங்க. அப்படி அவங்க வாழக்கூடிய வாழ்க்கை சரியா? அந்த கேள்விக்கான விடை இந்த மகாபாரத காணொளி மூலமா நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. அதனால இந்த காணொளிய கண்டிப்பா ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் தொடர்ந்து விடாம பாருங்க. வாங்க காணொளிக்குள்ள போகலாம்.
செவியில் கவியோசை கலந்திட என் அன்பான வணக்கத்துடன் இது AVN in kadhaippoma.
முன்னொரு காலத்துல ஒரு அடர்ந்த காட்டுல ஒரு ரிஷி வாழ்ந்துட்டு வந்தாரு. அவருடைய பெயர் மந்தபாலன். அவர் ஒரு கடுமையான பிரம்மச்சாரி, பெண் வாடையே ஆகாதவர். இறைவன் மேல ரொம்ப பக்தியோட இருப்பாரு. எப்பவுமே கடவுளை நோக்கி தவம் செஞ்சுட்டே இருப்பாரு. அவருடைய நோக்கமே இந்த பூலோக வாழ்வை விட்டு அவருடைய ஆன்மா சொர்க்கத்தை அடையணும். அதுக்காக நிறைய யாகங்களையும் வேள்விகளையும் செஞ்சாரு. பல முறை நடந்த அந்த யாகங்கள் எப்பவுமே அக்னி சாட்சியாதான் நடக்கும். அக்னி வளர்த்து இறைவனை மெச்சி தவம் செய்வாரு. அந்த தவத்தின் பலனா அவருடைய தவ கனல் அதிகரிச்சுட்டே போச்சு. அவருடைய கண்கள் ஜொலி ஜொலிச்சுது. அந்த காட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஊர்ல இருக்கிறவங்களுக்கும் இவருடைய தவ வலிமை பற்றி நல்லாவே தெரிஞ்சிருந்தது. அவருடைய வேள்விக்கு தேவையான பல பொருட்களை அவங்களே வந்து கொடுப்பாங்க. அதை பயன்படுத்தி யாகங்களை வளர்த்துக்கிட்டே போவாரு. இப்படியே காலங்கள் ஓடுது. மந்தபாலர் தன்னுடைய தவ வாழ்க்கையுடைய நிறைவை பார்த்துட்டு தன்னுடைய பூலோக வாழ்க்கை முடிஞ்சதுன்னு சொல்லி சொர்க்கத்துக்கு போக ஆயத்தமாறாரு. அதன் விளைவா மிகப்பெரிய அக்னிய வளர்த்தாரு. ஏ அக்னியே, இவ்வளவு நாள் நான் செஞ்ச ஒவ்வொரு வேள்விலையும் உனக்கு உணவா பல பொருட்களை கொடுத்திருக்கேன். ஆனா இன்னைக்கு என்னையவே நான் உனக்கு உணவா கொடுக்க போறேன். என்ன மனதார ஏற்றுக்கோ, என்னுடைய ஆன்மாவை சொர்க்கத்துக்கு அனுப்பி வை அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நொடி அந்த வேள்வி தீயில குதிச்சு தன்னுடைய உடலை அக்னிக்கு இரையாக்கி தன்னோட அந்த பரிபூர்ண ஆன்மாவோட சொர்க்கத்தை நோக்கி நட்சத்திரம் போல ஒளி வீசிக்கிட்டே பயணிக்கிறாரு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அவர் பூலோக வாழ்க்கையில எதையுமே பெருசா அனுபவிச்சிடல. அவர் பூலோகத்துல வாழ்ந்த அத்தனை நாட்களுமே சொர்க்கத்துக்கு போகணும் அப்படின்றதுக்காக தான். அவருடைய ஆன்மா அதை நினைச்சு சந்தோஷத்துல சொர்க்கத்துக்கு போகுது. சில மணி துளிகள்லயே சொர்க்கத்தை அடையறாரு. சொர்க்கவாசல் அங்க பூட்டப்பட்டிருந்தது. சொர்க்கவாசல் முன்னாடி நிக்கிறாரு. ஆனா என்ன ஒரு ஆச்சரியம், சொர்க்கவாசல் திறக்கப்படவே இல்லை.
கொஞ்ச நேரம் பொறுத்தவரு தானாவே அந்த சொர்க்கத்தினுடைய கதவுகளை தட்டுறாரு. அவர் தட்டின சத்தத்தை கேட்டு தேவன் ஒருவன் கதவை திறந்துட்டு வெளியில வராரு. வந்த அந்த தேவன், நீங்க யாரு, எதுக்காக கதவை தட்டுறீங்க அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு மந்தபால மகரிஷி சொல்றாரு, என்னுடைய பெயர் மந்தபாலன், நான் சொர்க்கத்தை தேடி வந்திருக்கேன், கதவை திறந்து விடுங்க, நான் உள்ள போகணும் அப்படின்னு சொல்றாரு. இத கேட்ட அந்த தேவன் சிரிச்சுக்கிட்டே மந்தபாலரை பார்த்து, சொர்க்கத்தினுடைய கதவுகள் தானா திறக்கக்கூடியது, தட்டி திறக்க கூடாது, அதனால நீங்க சொர்க்கம் போக தகுதியற்றவன் அப்படின்னு சொல்றாரு. ஒரு நிமிஷம் மந்தபாலனுடைய கனவே மொத்தமா உடைஞ்சு போயிருச்சு. உடனே பதட்டத்தோட மந்தபால மகரிஷி அந்த தேவன்கிட்ட கேக்குறாரு, நான் எந்த பாவமே செய்யலையே, நிறைய ஹோமங்கள் செஞ்சிருக்கேன், எனக்கு ஏன் சொர்க்க வாசல் திறக்கப்படல அப்படின்னு கேட்கவும் அந்த தேவன் சொல்றாரு, மகரிஷியே, மனிதர்களுக்கு மூன்று கர்மங்கள் இருக்கு. யக்ஞ கர்மம், பிரம்மச்சரியம், சந்தான உற்பத்தி. நீங்க நிறைய யக்ஞ கர்மங்கள் செஞ்சிருக்கீங்க, கடுமையா விரதம் இருந்து பிரம்மச்சாரியா பிரம்மமே கதியா வாழ்ந்திருக்கீங்க. ஆனா மூன்றாவதா ஒரு கடமை, சந்தான உற்பத்தி, அதை நீங்க செய்யவே இல்லை. யக்ஞம் செய்யறவங்க பிரம்மச்சாரியா இருந்து செஞ்சா நிறைய பலன் கிடைக்கும், உண்மைதான். ஆனா இது ரெண்ட மட்டும் செஞ்சா பத்தாது. அதுக்கப்புறம் நீங்க ஒரு நல்ல பெண்ணை பார்த்து திருமணம் செஞ்சு புத்திரர்களை பெற்றெடுத்திருக்கணும். நீங்க செஞ்ச காரியங்கள் எல்லாமே உங்களுடைய மகன்களால தொடரப்படணும். எது தர்மம்னு நீங்க உணர்ந்து வாழ்ந்திருக்கீங்களோ அந்த வாழ்க்கைய நீங்க உங்க மகன்களுக்கு சொல்லி கொடுத்திருக்கணும். தான் மட்டும் யக்ஞம் செஞ்சுட்டு தான் மட்டும் தர்ம நிலையில வாழ்ந்துட்டு இங்க வந்தா கதவுகள் திறக்கப்படாது. இத அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். அத நீங்க சொல்லி கொடுக்கவே இல்லை. ஒரு சீடனுக்கு சொல்லி கொடுக்கறத விட, தெரியாதவங்களுக்கு சொல்லி கொடுக்கறத விட, உங்களுடைய மகன்களை உற்பத்தி செஞ்சு அந்த மகன்களுக்கு நீங்க இது எல்லாமே கற்றுக் கொடுத்திருக்கணும். புத்திர உற்பத்தி இல்ல அப்படின்னா புத் அப்படின்னு சொல்லக்கூடிய நரகத்துல விழும்படி நேரிடும். இப்போ உங்களுக்கு நரகம்தானே ஒழிய தேவலோக கதவுகள் திறக்கப்படாது அப்படின்னு சொல்றாரு. இத கேட்ட மந்தபால மகரிஷிக்கு இன்னும் வருத்தமாயிருச்சு. அந்த தேவன்கிட்ட கேக்குறாரு, இதுக்கு என்னதான் வழி, அப்போ நான் எப்படிதான் சொர்க்கத்துக்கு போறது, அதுக்கான வழிய சொல்லுங்களே அப்படின்னு கேட்கவும் அந்த தேவன் சொல்றாரு, நீங்க மறுபடியும் ஒரு பிறவி எடுங்க, புத்திரர்களை உற்பத்தி செய்யுங்க, அந்த புத்திரர்களுக்கு எல்லாத்தையும் கற்றுக் கொடுங்க, அதுக்கப்புறம் இங்க வாங்க, சொர்க்கத்தினுடைய கதவு தானாகவே திறக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தேவன் அங்கிருந்து போயிட்டாரு. இந்த மந்தபால மகரிஷி அதுக்கப்புறம் யோசிக்கிறாரு, நம்ம என்னவா மறுபிறவி எடுத்தா சீக்கிரமே இனப்பெருக்கம் செஞ்சுட்டு நம்ம இங்க வந்து சேர முடியும் அப்படின்னு யோசிச்சு அடுத்த கணமே காண்டவ வனத்துல ஒரு சாரங்க பறவையா பிறவி எடுத்தாரு. அவர் ஒரு அழகான சாரங்க பறவையா மாறினாரு. இயற்கையுடைய நியதிப்படி மறுபிறவி எடுத்த கணத்திலேயே அவருடைய முற்பிறவியுடைய நினைவுகள் மறைஞ்சு போயிருச்சு.
சாரங்க பறவையா மந்தபால மகரிஷி ஒரு மரத்துல அமர்ந்திருந்தாரு. அதே மரத்தினுடைய கிளையில சிறகுகளை தன்னுடைய கூரிய அழகால கொத்திக்கிட்டு ஜரிதா அப்படின்ற பெண் சாரங்க பறவை அமர்ந்திருந்தது. அதுவும் தான் அமர்ந்திருந்த மரத்துல இன்னொரு கிளையில உட்கார்ந்திருந்த சாரங்கத்தை ரொம்ப வியப்போட பார்த்தது. ஜரிதாவுடைய எழிலாலையும் கனிவான பார்வையாலையும் மந்தபால சாரங்கத்துக்கு அந்த ஜரிதா மேல ஒரு கிறக்கம் வந்தது. அந்த பெண் பறவை மேல மந்தபால சாரங்கத்துக்கு தீராத காதல் ஏற்பட்டது. மெல்ல மெல்ல அவங்களுடைய காதல் அதிகரிச்சது. ஒரே கூட்டுல இணை பிரியாம இல்லற வாழ்க்கையோட வசிக்க ஆரம்பிச்சாங்க. ஜரிதா நான்கு முட்டைகளை இட்டது. அத அடக்காத்து குஞ்சு பொறிக்கிறதுக்குள்ளேயே அவங்களுடைய இனிமையான இல்லற வாழ்க்கைக்கு ஒரு விபரீதம் ஏற்பட்டது. ஆமாங்க, லபிதான்னு சொல்லக்கூடிய ஒரு பெண் சாரங்க பறவை மந்தபால சாரங்கன வட்டமிட்டது. அதனுடைய ஆண்மை நிறைந்த பேரழகு லபிதாவை மயக்கிருச்சு. லபிதா பறந்து போய் மந்தபால சாரங்கன் பக்கத்துல போய் அமர்ந்து எதையோ தேடுறது போல பாவனை செஞ்சது. யார் நீ, என்ன தேடுற அப்படின்னு மந்தபாலன் விசாரிச்சது. உடனே லபிதா சொல்லுது, உங்களுடைய அழகின் வளைவுனாலையும் சிறகுகளின் அடர்த்தியாலையும் என்னையே அறியாம என்னுடைய உள்ளத்தை நான் இங்க தொலைச்சிட்டேன். அது இங்க எங்கேயாவது விழுந்திருக்கான்னு பாக்குறதுக்கு தான் தேடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுச்சு. லபிதாவுடைய இந்த மயக்கும் மொழி மந்தபாலத்தை காந்தம் போல இழுத்துருச்சு. தன்னை வட்டமிட்ட லபிதாவுடைய அழகுல லயத்து போன மந்தபாலன் தேடி வந்த வாய்ப்ப நழுவ விட விரும்பவே இல்லை. ஏற்கனவே மணமாகி ஒரு மனைவியும் தனக்கு உண்டு அப்படின்றதையோ, மனைவி இப்போ நான்கு முட்டைகளை இட்டு அடகாத்து வருது அப்படின்றதையோ, நான்கு ஆண் குஞ்சுகள் வெளிப்பட தொடங்கியிருக்கு அப்படின்றத பத்தியோ இந்த மந்தபாலன் யோசிச்சு பார்க்கவே இல்லை. காமம் அதனுடைய கண்ணை மறைச்சிருச்சு. தன்னுடைய மனைவியான ஜரிதா கிட்ட எதுவுமே சொல்லாம ஒரு நாள் மந்தபால சாரங்கன் லபிதாவோட சேர்ந்து தனியா இல் வாழ்க்கைய தொடங்கிருச்சு. ஜரிதா காத்து வந்த அந்த நான்கு முட்டையில இருந்தும் நான்கு ஆண் பறவைகள் வெளியில வந்தது. அந்த நான்கு பறவைகளும் அப்பா எங்க அப்படின்னு ஜரிதா கிட்ட கேட்டுச்சு. இத கேட்ட ஜரிதா சொல்லுது, உங்க அப்பா மனிதர்களை பார்த்து கெட்ட பழக்கத்தை கத்துக்கிட்டாரு, இரண்டாம் கல்யாணம் செஞ்சுக்கிட்டாரு. போகட்டும், நம்மள மறந்தவங்கள நம்ம நினைக்கிறது நம்ம சுயமரியாதைக்கு அழகு கிடையாது. உங்க நாலு பேருக்கும் நானே இனி தாயாவும் தந்தையாவும் இருப்பேன். வெளிய போய் உங்களுக்கு தேவையான உணவை நானே சம்பாதிச்சுட்டு வருவேன். நான் உணவு தேடுறதுக்காக கூட்ட விட்டு வெளியே போகும்போது மட்டும் நீங்க எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு சொல்லுச்சு. இத கேட்ட அந்த நான்கு ஆண் பறவைகளும் தங்களுடைய மனசை தேத்துக்கிட்டு தாய் பறவை சொன்னதை ஏத்துக்குச்சு. இப்படியே கொஞ்ச நாட்கள் போகுது. அந்த நேரம்தான் அக்னி தேவன் காண்டவ வனத்தை எரிக்க துவங்குறாரு.
தீ ஜுவாலைகள் பறவை கூட்ட நெருங்க ஆரம்பிச்சுது. அக்னி எரிக்கிறத இந்திரன் தடுக்க முயற்சிக்க அத கிருஷ்ணன் அர்ஜுனன் ரொம்ப வேகமா ஆற்றுனாங்க. அதனால அக்னியுடைய ஆட்டம் ரொம்ப வேகமா இருந்தது. இந்த சமயத்துலதான் மந்தபால சாரங்கனுக்கு நிச்சயமா தன்னுடைய குழந்தைகளையும் கூட்டையும் இந்த அக்னி ஏதாவது செஞ்சிரும் அப்படின்னு பயம் ஏற்பட்டது. தீ ஜுவாலைகள் அதிகரிக்க அதிகரிக்க மந்தபால சாரங்கனுக்கு முற்பிறவியுடைய நினைவுகள் ஞாபகத்துக்கு வந்துச்சு. ஏன்னா அவர் இந்த அக்னியோடையே தான் வாழ்ந்தாரு. எப்பவுமே யாகங்கள் செஞ்சுக்கிட்டே இருப்பாரு. அப்பதான் அவருக்கு தோணுச்சு, நான் இந்த அக்னிய சாட்சியா வச்சுதானே பல யாகங்களை செஞ்சேன், அப்படியும் நான் சொர்க்கத்துக்கு போக முடியாத காரணம் நான் சந்தான உற்பத்தி செய்யல அப்படின்றதுக்காக தான். இந்த பிறவி எடுத்ததே அதுக்காக தான். என்னுடைய வம்சமே அந்த கூட்டுல வாழ்ந்துட்டு இருக்கு. இந்த அக்னி தேவன் என்னுடைய வம்சத்தை அழிச்சிட்டா இந்த பிறவி எடுத்ததுக்கான பலனே இல்லாம போயிருமே அப்படின்னு பதட்டப்பட்டுச்சு. உடனே அக்னி தேவன்கிட்ட போய் கேக்குது, நான் பல முறை உன்னை வணங்கியிருக்கேன், பல முறை உன்னை வளர்த்திருக்கேன், இடையறாது உனக்கு பூஜை செஞ்சிருக்கேன், உன் மூலமா நான் தேவர்களையே தொட்டிருக்கேன், பல புண்ணியங்களை நான் சேர்த்திருக்கேன். என்னுடைய கூட்ட நீங்க தொடக்கூடாது, என்னுடைய குழந்தைகளை நீங்க எரிக்க கூடாது அப்படின்னு ரொம்ப மன்றாடி கேட்டுக்குச்சு. இத கேட்ட அக்னி பகவான் உன்னுடைய குழந்தைகளை தீண்ட மாட்டேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்தாரு. இந்த சத்தியத்தை வாங்கிக்கிட்ட மந்தபால சாரங்கன் வேகமா தன்னுடைய இணையான லபிதா கூட போயிட்டாரு. காண்டவ வனம் எரிய ஆரம்பிச்சது. மிருகங்களும் பறவைகளும் பொசுங்கி போயிட்டு இருந்தது. அக்னி மந்தபாலர் இருந்த கூட்டையும் மந்தபாலருடைய குழந்தைகள் இருக்கக்கூடிய கூட்டையும் நெருங்காம அதை சுற்றி போயிட்டாரு. அதனுடைய வெப்பம் தான் அடிச்சதே தவிர அதனுடைய ஜுவாலைகள் அந்த கூட இருக்கக்கூடிய மரத்துல கூட பரவவே இல்லை. மந்தபாலருடைய மூத்த மனைவியான ஜரிதாவுக்கு இந்த மந்தபாலர் அக்னி கிட்ட கேட்டது பத்தி எதுவுமே தெரியாது. அதனால தன்னுடைய குழந்தைகள் கிட்ட சொல்லுது, தயவு செஞ்சு வெளியில வாங்க, கூட்டை விட்டு கீழே விழுந்துருங்க, கீழே ஒரு எலியுடைய வலை இருக்கு, அதுல போய் ஒளிஞ்சுக்கோங்க, அது ஆழமான எலியுடைய வலை, நெருப்பு அங்க வரவே வராது அப்படின்னு கதறிச்சு. இத கேட்ட அந்த நான்கு பறவைகளும், எலி வலைக்குள்ள நுழையறதா, எலி கடிச்சு குதறனா அது இன்னும் மோசமான மரணமால இருக்கும், நீங்க ஏன் இப்படி பதட்டப்படுறீங்க, நீங்க பறந்து போங்க, எங்களை விட்டுருங்க அப்படின்னு கதறிச்சு. ஜரிதா சொல்லுது, குழந்தைகளே, உங்களை விட்டுட்டு நான் எப்படி பறப்பேன்? அந்த எலி வலை காலியாதான் இருக்கு, அந்த எலிய ஒரு கருடன் தூக்கிட்டு போறத நான் பார்த்தேன், அதனால தயவு செஞ்சு அந்த வலைக்குள்ள நுழைஞ்சுக்கோங்க, அது அடைக்கலம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுச்சு. இத கேட்ட அந்த நான்கு சின்ன சாரங்க பறவைகளும் சொன்ன பதில பாருங்களேன். உள்ள இன்னும் சில எலிகள் இருந்தா அதனுடைய தொல்லைகள் வந்தா, அதனால இந்த இடத்தை விட்டு தெரியாத ஒரு இடத்துக்கு போக கூடாது, ஆபத்து காலத்துல அவசர முடிவை எடுக்கவே கூடாது அப்படின்னு சொல்லுச்சு. இந்த நான்கு சின்ன சாரங்க பறவையும் எப்படி இவ்வளவு தெளிவா பதில் சொல்லுச்சு தெரியுமா? ஏன்னா இந்த நான்கு பறவைகளும் யாருடைய குழந்தைகள்? முற்பிறவில உத்தமனான மனிதரான மந்தபால மகரிஷி செஞ்ச யாகங்களாலையும் அதனால அவருக்கு கிடைச்ச புண்ணியங்களாலையும் இந்த பிறவியில சின்ன சாரங்க பறவையா அந்த மந்தபால சாரங்கனுக்கு பிறந்ததுனாலதான் இவ்வளவு தெளிவாவும் விரைவாவும் சிந்திக்குது. அந்த பறவையில மூத்த பறவைக்கு பேரு கடிகாரி, இரண்டாவதுக்கு பெயர் சாரிசுகன், மூன்றாவது பறவை பெயர் ஸ்தம்பமித்ரன், நான்காவது பறவை பேரு துரோணன். இந்த நான்கு பறவையுமே ஞான குழந்தைகளாதான் இருந்தது. இவற்றுல யாரு நம்ம காப்பாத்த போறோம் அப்படின்னு ஜரிதா தவிச்சுது. முன்னும் பின்னும் அலைஞ்சது. அக்னி நெருங்குறத பார்த்து பயந்தது. அம்மா, ஏன் இப்படி பதட்டப்படுற? நீ பறந்து போ, இந்த எழுத்த விட்டு போ. நீ இளமையா இருக்க, வலிமையா இருக்க, உன்னுடைய வாழ்நாள சிறகு இல்லாத எங்களுக்காக தியாகம் செய்யாத. பாசம் முக்கியம் கிடையாதம்மா. நம்மளுடைய பறவை குலத்துக்கு எது நன்மையோ அத போய் செய். இந்த குலம் அழிஞ்சு போயிடக்கூடாது. அதனால நீ வேறொரு பறவை துணைய தேடிட்டு அந்த பறவையோட கூடி நீ நிறைய குழந்தைகளை பெற்றுக்கோ. மரணத்துக்கு சமீபத்துல இருக்கக்கூடிய எங்களை பற்றி நீ கவலைப்படாத. நீ எங்களை பெற்ற அப்படின்றதுக்காக எங்க மேல இவ்வளவு பிடிப்பு வச்சிருக்காத. நாங்க உங்களுக்கு எந்த உபகாரமும் செய்யவே இல்ல. இதுக்கு முன்னாடி நாங்க என்னவா இருந்தோம்னு எங்களுக்கே தெரியாது. எங்களுக்கு நீங்க யாரு, உங்களுக்கு நாங்க யாருன்னு எதுவுமே தெரியாதப்போ எதுக்கு நம்மளுக்குள்ள இப்படி ஒரு பிணைப்பு இருக்கணும்? ஆபத்து வரலனா நம்ம சேர்ந்துதான் வாழ போறோம். ஆனா ஆபத்து வந்துருச்சு அப்படின்றப்போ இந்த உறவுக்கெல்லாம் அர்த்தமே கிடையாது. தயவு செஞ்சு இந்த தீய விட்டு நீங்க அகன்று போங்க அப்படின்னு கெஞ்சி கேட்டுக்குச்சு. இதுக்கு மேல ஜரிதாவால அந்த இடத்துல இருக்க முடியல. காண்டவ வனம் எரிக்கிறத பார்த்து அதனுடைய வெப்பத்தை சகிக்க முடியாம அந்த தாய் பறவை தன்னுடைய குழந்தைகளை விட்டு வெளியேறி பத்திரமான இடத்துக்கு ரொம்ப சோகமா போய் சேர்ந்துச்சு. சுற்றி எரியக்கூடிய தீய பார்த்து பறவைகள் தங்களுக்குள்ள பேச ஆரம்பிச்சது. மரணம் நெருங்கும் போது பதட்டப்படுறதுல என்ன லாபம் இருக்கு? சங்கடமான நேரத்துலதான் பெரிய அவஸ்தை, வீண் அலறல் இதெல்லாம். மரணம் வரும்போது மௌனமா இருக்கிறது தான் நல்லது. தடுக்க முடியாத விஷயங்கள் ஏற்படும் போது அமைதியா அதை எடுத்துக்கதான் அறிவாளி முயற்சி செய்வான். எல்லா பக்கமும் பரவிட்டு இருந்த அந்த தீய பார்த்து இந்த நான்கு பறவைகளும் சொல்லுது, தீ வரட்டும், அக்னிய வணங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நான்கு பறவையும் அக்னி தேவனை வணங்கிட்டு இருந்தது. அதுல கடைசி சாரங்க பறவையான துரோணன் ரொம்ப உருக்கமா அக்னி பகவானை பார்த்து வணங்குது. அக்னியே, நீதான் உலக உயிரினங்கள்ல உள்ள இருந்து உண்ணக்கூடிய உணவை ஜீரணிக்க வைக்கிற.
நீங்க தான் தாவரங்களை பசுமையாக்குறீங்க. மண் ரசத்தை உறிஞ்சு மேல எடுத்துட்டு போய் தக்க சமயத்துல பெரும் மழைய பொழிய வைக்கிறீங்க. இந்த ரசவாதம் இல்லைன்னா பூமி வெறும் மண் பந்தாதான் இருக்கும். நீங்க சின்ன குட்டைகளையும் பெரிய கடல்களையும் நிரப்பி வரீங்க. இவ்வளவு தகைக்கும் தன்மை இருக்கக்கூடிய உங்களுக்குள்ள குளுமையும் இருக்கு. அதனால அக்னி பகவானே, இந்த வெப்பத்தை குறைச்சுக்கிட்டு எங்களையும் குளுமைப்படுத்துங்க அப்படின்னு அந்த பறவை ரொம்ப வேண்டி கேட்டுக்குச்சு. இத கேட்ட அக்னி பகவான் சொல்றாரு, உங்க தந்தைக்கு நான் வாக்கு கொடுத்திருக்கேன், உங்களை நான் தீண்ட மாட்டேன், இது சத்தியம். அது தவிர நீங்க சொன்ன வார்த்தைகளும் என்னுடைய மனசுக்கு ரொம்ப குளுமையா இருக்கு, உங்களுக்கு ஆபத்தே வராது அப்படின்னு சொல்லிட்டு அக்னி பகவான் அங்கிருந்து கிளம்பிட்டாரு. அக்னி தேவனுடைய பசி மெல்ல மெல்ல தணிஞ்சுது. காட்டு மிருகங்களுடைய கொழுப்ப உண்டு சமாதானமாயிருந்தாரு. காட்டு தீயினுடைய அசுர வேகத்தை கவனிச்ச மந்தபால சாரங்கன் தன்னுடைய இரண்டாம் மனைவியான லபிதா கிட்ட வருத்தப்படுறாரு. என்னுடைய மனைவி என்னானாலோ, என்னுடைய குழந்தைகளுக்கு என்ன ஆச்சோ தெரியலையே, அவங்கள நினைச்சா எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. நான் அக்னி தேவன் கிட்ட வேண்டி இருந்தேன், அவரும் தீண்ட மாட்டேன்னு தான் சத்தியம் செஞ்சாரு. இருந்தாலும் என்னுடைய மனசு கேட்க மாட்டேங்குது, ஏதாவது கெடுதல் ஆயிருக்குமோ அப்படின்னு எனக்கு பயமா இருக்குன்னு சொன்னாரு. இது கேட்ட லபிதாவுக்கு கோபம் வந்துருச்சு. உங்களுக்கு உங்க மூத்த மனைவி மேலதான் பாசம் அதிகம், அவளையே தான் எப்ப பார்த்தாலும் நினைச்சுக்கிட்டே இருக்கீங்க, என்ன உறவாட மட்டும்தான் வச்சிருக்கீங்க, அவ இல்லைன்னா வேற சிந்தனையே உங்களுக்கு கிடையாது. அவளையும் அவளுடைய குழந்தைகளையும் விட்டுட்டு என்கிட்ட உல்லாசத்துக்கு வந்திருக்கீங்க. அப்புறம் அவங்கள பத்தி என்ன பேச்சு உங்களுக்கு? அவளுடைய குழந்தைகளை பற்றி உங்களுக்கு என்ன கவலை? நீங்க என்கிட்ட இருக்க வேணாம், போகலாம். ஆண் துணை இல்லாம நான் தனியா இருந்துப்பேன், என்னால வாழ முடியும், நீங்க போகலாம் அப்படின்னு கத்துச்சு. அப்புறம் என்ன, மந்தபால சாரங்கன் தன்னுடைய குழந்தைகளுக்கு என்ன இருக்குமோ அப்படின்னு சொல்லி அதுக வாழக்கூடிய கூட்டுக்கு போனாரு. அதே சமயத்துல அக்னியுடைய வேகம் தணிஞ்சிருந்ததுனால ஜரிதாவும் தன்னுடைய குழந்தைகளுக்கு என்ன இருக்குமோன்னு நினைச்சு பதட்டத்தோட அந்த கூட்டுக்கு வந்து சேர்ந்தது. சேதமில்லாம தன்னுடைய குஞ்சுகளை பார்க்கவும் ஜரிதா அரவணைச்சு மகிழ்ச்சியில ஆனந்த கண்ணீர் விட்டது. மந்தபாலன் தன்னுடைய மனைவி பிள்ளைகளை பார்த்து அழுதுது. ஜரிதாக்கு தன்னுடைய கணவனை பாக்குறப்போ வெறுப்பா இருந்தது. ஆனா பிள்ளைகள் தன்னுடைய தந்தைய பார்க்கவும் பாசமா போய் மந்தபால சாரங்கன் பக்கத்துல போய் அமர்ந்துக்குச்சு. மந்தபால சாரங்கன் ஜரிதா கிட்ட சொல்லுது, இந்த பிள்ளைகளை காப்பாற்றணும் தான் நான் அக்னி பகவான் கிட்ட வரம் கேட்டேன். அது மட்டும் இல்லாம அந்த சாகசக்காரி லபிதாவை விட்டுட்டு நான் முற்றிலுமா தலைமுழுகிட்டு இங்க வந்துட்டேன், என்ன நீ மன்னிச்சிரு அப்படின்னு ரொம்ப உருகி கேட்டுக்குச்சு. கொஞ்ச நேரம் ஆழ்ந்து யோசித்த ஜரிதா, குழந்தைகளுக்கு தந்தை முக்கியம் தானே, திருந்தி மன்னிப்பு கேக்குறாரு, அதை ஏத்துக்கிறது தானே தர்மம் அப்படின்னு நினைச்சு மெல்ல பறந்து போய் தன்னுடைய கணவன் பக்கத்துல போய் அமர்ந்துக்குச்சு. அத பார்த்த அந்த நான்கு குழந்தைகளும் அப்பதான் முளைக்க தொடங்கின அந்த சின்னஞ்சிறு சிறகுகளை அசைச்சு ஆர்ப்பரிப்பு செஞ்சது.
அத பார்க்கவும் ஜரிதாவுடைய முகத்துல வெட்கம் ஏற்பட்டது. அந்த அழக பார்த்து மந்தபால சாரங்கன் ரசிச்சது. இதை எல்லாத்தையும் மேலிருந்து பார்த்த அக்னி பகவான் சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, முதல் மனைவியுடைய வாழ்க்கையை கெடுக்கக்கூடிய இரண்டாம் மனைவியுடைய வாழ்க்கை நெருப்பு எரிக்க கடவது அப்படின்னு விதி வகுக்கிறாரு. சொன்ன அதே சமயத்துல மந்தபாலருடைய இரண்டாம் மனைவியான லபிதா வசிக்கக்கூடிய மரத்தை மொத்தமா எரிச்சிடுறாரு. லபிதாவும் இறந்து போயிருது. மந்தபால சாரங்கன் அதுக்கப்புறம் தன்னுடைய மனைவி குழந்தைகள்னு ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தது. காலப்போக்குல மந்தபால சாரங்கன் மூப்படைந்து தளர்ந்து உயிரை விடுறப்போ அதனுடைய ஆன்மா சொர்க்கத்தை நோக்கி போச்சு. என்ன ஆச்சரியம்! மந்தபால சாரங்கனுடைய ஆன்மாவை வரவேற்க சொர்க்கத்தினுடைய கதவுகள் தயாரா திறந்திருந்தது. இரண்டு தேவிகள் அந்த ஆன்மாவை வரவேற்க பூரண கும்பத்தோட காத்திருந்தாங்க. மந்தபாலரும் தன்னுடைய மூன்றாம் கடமையான சந்தான உற்பத்தியை செஞ்சதுக்கு அப்புறமா சந்தோஷமா சொர்க்கத்தை போய் அடைஞ்சாரு. பாத்தீங்களா, சொர்க்கத்துக்கு போகணும் சொர்க்கத்துக்கு போகணும்னு வாழ்ந்த மந்தபாலருடைய நிலைமை என்னாச்சுன்னு. நல்லது மட்டுமே செஞ்சுட்டு யாகங்கள் வளர்த்து கடவுள் கடவுள்னு வாழ்ந்த அவருக்கு சொர்க்கம் கிடைக்காததுக்கான காரணத்தை கண்டிப்பா இந்த காணொளி மூலமா தெரிஞ்சிருப்பீங்க. எல்லாரும் பிரம்மச்சாரியாவே இருந்துட்டு போயிட்டா இந்த உலகம் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் மனிதர்களே இல்லாம ஆயிடும். குழந்தைய பெத்தெடுத்து அந்த குழந்தைக்கு தங்களுடைய வாழ்க்கையில நடந்த சுக துக்கங்களை சொல்லி கொடுத்து வளர்த்து அதுக்கப்புறமா சொர்க்கத்தை தேடுறதுதான் நல்லது அப்படின்னு இந்த மந்தபாலர் கதை மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். மந்தபாலரே மனித பிறவியில இருந்து ஒரு சாரங்க பறவையா பிறவி எடுத்து தன்னுடைய கடமைய சரிவர செய்யணும்ன்றதுக்காக ஒரு நல்ல குடும்பத்தை உருவாக்கி வாழ்ந்துட்டு இருந்தாரு. அந்த குடும்பத்தை அழிக்கிறதுக்காக ஒரு பெண் உள்ள புகுந்து அதனால அந்த குடும்பத்தினுடைய நிலைமை என்னாச்சுன்னு பாத்தீங்களா? கடைசியில மந்தபால சாரங்கன் தன்னுடைய பிறவி எதுக்காக அப்படின்றத உணர்ந்ததுக்கு அப்புறமா தன்னுடைய குடும்பத்துக்கிட்ட போய் சேர்ந்தார். அப்போ சரிதாவும் அந்த நான்கு ஆண் பறவையும் பட்ட கஷ்டத்தை வேற யாரும் இனி இந்த தவற செஞ்சிடவே கூடாது அப்படின்றதுக்காக அக்னி பகவான் வகுத்த விதிதான் லபிதா இறந்து சாம்பலானதுக்கு பெரிய காரணமே. அதனால நம்மளுடைய பிறவி எதுக்காக அப்படின்றத உணர்ந்து வாழணும், அதற்கான பயணத்தை மேற்கொள்ளணும். அதுக்கு இடையூறா பல விஷயங்கள் வந்தாலும் அதுல மனத்தடுமாற்றம் ஏற்படாம வாழணும். அதனால குழந்தை பெத்துக்கிறத பாரமா நினைக்காம அத பெத்து நம்ம தெரிஞ்சுக்கிட்ட கத்துக்கிட்ட தர்மங்களை எடுத்து சொல்லி வளர்த்து அதுக்கப்புறமா நம்ம விடை பெற்று சொர்க்கத்துக்கு போகலாம். இந்த காணொலி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நிச்சயமா நம்புறேன். இத்துடன் இந்த காணொலி இனிதே முடிவடைகிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் கதைப்போமா? நன்றி, வணக்கம்.